திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது திருப்பதிகம், தலம் திருப்பராய்த்துறை, பண்மேகராக குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். நீரு சேர்வதோர் மேனியர் நேரிழை கூறு சேர்வதோர் கோலமாய் பாறு சேர்த்தலை கையற்பராய்த்துறை ஆறு சேர்ச்சடை அண்ணலே. கந்த மாமலர் கொன்றை கமழ்ச்சடை வந்த பூம்புணல் வைத்தவர் பைந்தன் மாதவி சூழ்ந்த பராய்த்துறை அந்தமில்ல அடிகளே. வேதர் வேதமெல்லாம் முறையால் விரித்து ஓத நின்ற ஒருவனார் பாதி பெண்ணுரு ஆவர் பராய்த்துறை ஆதியாய அடிகளே. தோளும் தம்மரையாடை சுடர்விடு நூலும் தாமணி மார்பினர் பாலும் நெய்யின் பாலும் நெய் பயின்றாடு பராய்த்துறை ஆல நீழல் அடிகளே. விரவி நீருமை பூசுவர் மேனி மேல் இரவில் நின்றெறியாடுவர் பரவினாரவர் வேதம் பராய்த்துறை அரவமார்த்த அடிகளே. மறையும் மோதுவர் மான்மறி கையினர் கரைகொள் கண்டம் உடையவர் பறையும் சங்கும் மொழிசை பராய்த்துறை அறைய நின்ற அடிகளே. விடையும் மேருவர் வெண்பொடி பூசுவர் சடையில் கங்கை தரித்தவர் படைகொள் வெண்மழுவாளர் பராய்த்துறை அடைய நின்ற அடிகளே. தருக்கின் மிக்க தசக்கிரிவன் தனை நெருக்கினார் விரல் ஒன்றினால் பருக்கினார் அவர் போலும் பராய்த்துறை அருக்கன் தன்னை அடிகளே. நாற்றமாமலரானொடு மாலுமாய் தோற்றமும் அறியாதவர் பாற்றினார் வினையான பராய்த்துறை ஆற்றல் மிக்க அடிகளே. திருவிழிச்சில சேரமன் திருவிழிச்சில தேரமன் ஆதர்கள் உருவிலா உரை கொள்ளேலும் பருவிலாலையிலெய்து பராய்த்துறை மறுவினான் தனை வாழ்த்துமே.
செல்வம் மல்கிய செல்வர் பராய்த்துறை செல்வர் மேல் சிதையாதன செல்வன் ஞான சம்பந்தன செந்தமிழ் செல்வமாம் இவை செப்பவே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பசும்பொன் மயிலம்மை உடனுறை அருள்மிகு திருப்பராய்த்துறைநாதர் பொன்னார்மலர் சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.